Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 203 204 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் நம்ம ஹீரோ வேவ் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்திருப்பானா, வந்தது மட்டும் இல்லாமல் அந்த பறவை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருப்பான். அதில் கடுப்பான நம்ம ஹீரோ இப்போ இவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆப்போனண்ட் என்னவோ நல்லா தாங்க அட்டாக் பண்ணுறான். ஆனால் இவன்கிட்ட இருக்க அந்த டிராகன் ஸ்கேல்ஸு, டிராகன் அட்டாக்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஈஸியாக டிஃபீட் பண்ணிட்டான். அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. இவனால் டெலிபோர்டேஷன்லாம் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னா இவன் கண்டிப்பாக அந்த அப்பர் ரெல்ம்லாம் வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பறவை சொல்லுது. ஒருவேளை நம்ம காட் வெப்பனுக்காக வந்திருப்பானோ அப்படின்னு கேட்குது. இவன் என்ன சொல்றான், அவன் காட் வெப்பனுக்காக வந்திருந்தா உன்கிட்ட ஏன் டைம் வேஸ்ட் பண்ண போறான், பார்ப்போம் சீக்கிரமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்ப்பா. இங்கே அடிப்பட்டவன் வரான். இவன் கேட்குறான், ஐயோ என்ன ஆச்சு உனக்கு, என்ன அடிபட்டு வர அப்படின்னு கேட்டா, அவன் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட காட் வெப்பன்லாம் இருக்கு, அந்த பறவை கிட்ட கூட காட் வெப்பன் இருக்கு அப்படிங்கிறான். சரி சரி அவனோட ஐடென்டிட்டி தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது ஸ்பிரிச்சுவல் பாத்தோடைய கிங்கு லிங் ஷாவத்தினோட பையன் அப்படிங்கிறான். இது அவனோட பையனா? சரி யாரா இருந்தா என்ன, அவனோட திறமை என்னங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிறான். இப்போ நம்ம ஹீரோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு இன்விடேஷன் வருது. அதாவது இந்த வாங் சிங் சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருந்தா, அவ வந்து ஒரு பேங்க்வெட் அப்படிங்கிறத அரேஞ்ச் பண்றாளாமா. அதுக்கு இன்விடேஷன் வருது. இந்த பறவை கேட்குது, நம்ம போக போறோமா அப்படின்னு கேட்குது. ஏ ஒரு அழகான பொண்ணு கூப்பிட்டுருக்கா, போகாம இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பா ஜீனியஸ் எல்லாம் அங்கே வருவாங்க, யார் என்னங்கிறத பார்த்துருவோம் அப்படிங்கிறான். இங்க பேங்க்வெட் ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்குங்க. ஆக்சுவலா இந்த பொண்ணுக்கு பர்த்டேவான். எல்லாருமே கிஃப்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வரவன்லாம் ஒரு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போறான் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லின்ஃபங்கும் வரான். லின்ஃபங்க்கு இவளுடைய பர்த்டே அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அவனும் அங்கே போறான். போயிட்டு க்ரீட் பண்ண உடனே போய் உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உட்காந்துறான்ப்பா. இப்போ பக்கத்துல இருக்கவன் கேட்குறான், ஏயா பர்த்டேக்கு வந்திருக்கே, ஒரு கிஃப்ட் கூட கொண்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறானுங்க. இவனுக்கு தான் பர்த்டேன்னு தெரியாதே, திரு திருன்னு முழிக்கிறான். அப்ப அந்த குட்டி பொண்ணு சொல்றா, ஐயோ என்னோட தப்பு தான், நான் தான் வந்து பர்த்டேன்னு சொல்லாம விட்டுட்டேன், என்னோட தப்பு தான் அப்படிங்கிறா. ஆனா சுத்தி இருக்கவங்களாம் என்ன சொல்றாங்க, பாடுறா அவனை ஒரு டீசென்ட் கிஃப்ட் கூட அவனால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறாங்க. இப்ப பறவை வாய வச்சுட்டு சும்மா இருக்க முடியுமா? ஏ என்னையா பேசுற, என் மாஸ்டர் நினைச்சா என்ன கிஃப்ட் வேணா கொடுக்க முடியும் தெரியுமா, இந்த உலகத்துல எதை வேணா கொடுக்க முடியும் அப்படிங்குது. அதுக்குமே அவனுங்க நக்கலா பேசுறானுங்க. இப்ப லின்ஃபங் என்ன சொல்றான், இந்த மாதிரி உங்க பர்த்டேன்னு எனக்கு தெரியாது, கிஃப்ட் இல்லாம வந்தது என்னுடைய தப்பு தான், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எதுவா இருந்தாலும் சரி கண்டிப்பா வாங்கி தரேன், இல்லை எடுத்து தரேன் அப்படிங்கிறான். இப்போ அவன் என்ன சொல்றா, அதெல்லாம் தேவையில்லை, நீங்க வந்ததே போதும், நீ வந்து என்னோட உயிரை காப்பாத்திருக்க, ஸோ நீ வந்ததே எனக்கு பெரிய விஷயம் அப்படிங்கிறா. இருந்தாலும் பக்கத்துல இருக்கவன் சும்மா இருப்பானா, எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறான். இவன் என்ன சொல்றான், ஒரு ஏன்ஷியன்ட் ஆர்டிஃபேக்ட் இருக்கான். அந்த ஏன்ஷியன்ட் ஆர்டிஃபேக்ட் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா இந்த ஸ்டார் பேலஸ்ல 9th ஃப்ளோர்ல இருக்கான். அதை போய் நீ எடுத்து கொடுத்த அப்படின்னா அதுதான் இவளுக்கு கரெக்டான ஒரு கிஃப்டா இருக்கும் அப்படின்னு சொல்றான். அதாவது நைட்ல பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான லைட் அப்படிங்கிறது வருமா, அதுதான் வந்து இவளுக்கு கரெக்டான ஒரு கிஃப்ட், உன்னால எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான். இந்த ஒரு ஸ்டார் பேலஸை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஒரு 1000 வருஷத்துல எத்தனை பேர் 9th floor போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 பேர் தான் போயிருக்காங்க. அந்த 3 பேர்ல இவங்க அப்பாவும் ஒருத்தர். இவனை யோசிக்கிறான், ஒருவேளை அங்க வேற ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனாலும் இந்த பேட் பாய் என்ன சொல்றான், என்ன தம்பி பயமா அப்படின்னு கேட்கறான். நம்ம லின்ஃபங் பாக்குறான், பயமா? டேய் எனக்கு பயன்ற வார்த்தையை எழுத கூட தெரியாதுடா, நான் போக தான் போறேன், நீ எதுக்கு தேவையில்லாம என்ன புஷ் பண்ணிக்கிட்டே இருக்க, எனக்கே போக தெரியும், வா என்னங்கிறத பாத்துருவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க.
அது பார்த்தா மலையும் மலை சார்ந்த இடம் மாதிரியே இருக்கு. அந்த இடத்துல ஒரு காட் லெவல் ஃபார்மேஷன் இருக்காமா. அந்த ஃபார்மேஷனை இந்த ஹெவன்லி ரெல்ம்ல இருந்தா கூட டிஸ்ட்ராய் பண்ண முடியாதான், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா. இதெல்லாம் பத்தாததுக்கு அங்கே ஏதோ டிராகன் இருக்கான், அதை டிஃபீட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம், எப்படி இவன் மவுண்டன் கிட்ட போக போறான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேர்டு பாக்குது, யாரா இவனுங்க சரியான கிணத்து தவளையா இருப்பானுங்க போல தெரியுதே, என்ன பெரிய ஃபார்மேஷனு, என் மாஸ்டர் ஒரு ஃபிங்கர்ல அதை டிஃபீட் பண்றவர் தெரியுமா அப்படிங்குது. இப்போ சிங்கியும் கேட்கறாங்க, கண்டிப்பா நீ போய் தான் ஆகணுமா, இதை பார்த்தா ரொம்ப டேஞ்சரஸா இருக்கே அப்படிங்கிறாங்க. அவன் என்ன சொல்றான், இதை பார்த்து பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போறான். அந்த இடத்துக்கு இவனுங்க டிராகன் டிராகன் சொன்னானுங்களே, அதை பார்த்தா மெகா சைஸ் பல்லி மாதிரி இருக்குங்க. வேணும்னா கொமோடோ டிராகன் வேணா சொல்லிக்கலாம். இப்போ நம்ம பறவை இருக்குல்ல, அது வந்து அட்டாக் பண்ணுது. அந்த கத்தியெல்லாம் பார்த்த உடனே இந்த டிராகன் கேக்குது, நீ என்ன கத்தி வச்சிருக்கே அப்படின்னு கேக்குது. காட்ஸ் வெப்பன் தான் அப்படின்னு உடனே அது பாட்டுக்கு பின்னாடி போயிடுச்சுங்க. இவனுங்க பாக்குறானுங்க, என்னடா இது ரொம்ப போரா இருக்கு, இவன் கண்டிப்பா ஜீனியஸ் தான் ஒத்துக்கிறேன், இருந்தாலும் அப்படின்னு இழுக்கிறானுங்க. என்னடானா அந்த இடத்துல காட் லெவல் ஃபார்மேஷன் இருக்கான், அது எப்படி உடைப்பான்? இவன் போய் காலை வச்ச உடனே அந்த ஒரு ஃபார்மேஷன் ஆக்டிவேட் ஆகுது. இந்த சின்ன பொண்ணு பாக்குறா, ஐயோ அவனுக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு கேட்கறா. ஆனா அவளோட சிஸ்டர் என்ன சொல்றான்னா, இல்ல நல்லா பாரு, அவன் வந்து ரொம்ப காமா இருக்கான், கான்ஃபிடென்டா இருக்கான், கண்டிப்பா அவன்கிட்ட ஏதாவது வழி இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் பவர். நம்ம லின்ஃபங்குள்ள என்ன இருக்கு, கிரியேஷன் ஜேட் டிஸ்க் அப்படிங்கிறது இருக்கு, அதுவுமே தண்டர் டிராகன். இப்போ லின்ஃபங் என்ன பண்றான், அந்த ஒரு லைட்னிங் மொத்தத்தையுமே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறான். டேய் அது வந்து லைட்னிங்கை காட் ஃபார்மேஷன் யூஸ் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சிருக்காங்க. ஹெவன்லி ரெல்ம்ல இருந்தா கூட அதை அப்சர்வ் பண்ண முடியாது, இவன் எப்படி அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு ஆச்சரியம். இவன் எங்கடா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான், உங்களுக்கு தாண்டா அது லைட்னிங்கு, அவனுக்கு அது சாப்பாடு, அவனுக்குன்னா அவனுக்கு இல்லை, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தண்டர் டிராகனுக்கு. அப்புறம் அவன் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். இவனுங்களுக்கு என்னன்னா ஃபார்மேஷன் பிரேக் ஆயிடுச்சு, நம்ம உள்ளுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே போறாங்க. அந்த கொமோடோ டிராகன் மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணுமா, ஆனா இவனுங்க அந்த ஒரு கொமோடோ டிராகனை வச்சு செஞ்சு விட்றானுங்க. அது பாக்குது, என்னடா எல்லாருமே காட் ஓப்பன் வச்சிருக்காங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுச்சு. இப்போ மலையை போய் ரீச் ஆயாச்சு, மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ட்ரை பண்றான். பயங்கரமான லைட்னிங் வந்து அட்டாக் பண்ணுதுங்க. அவன் ஒரு ஆர்டிஃபேக்ட் வச்சிருக்கான், அந்த ஆர்டிஃபேக்டை பீஸ் பீஸா போயிடுச்சு. ஐயோ என் ஆர்டிஃபேக்ட் போயிடுச்சு அப்படிங்கிறான். இப்போ டேய் இந்த ஒரு ஃபார்மேஷன் பிரேக் ஆகல, அவன் எப்படி உள்ளுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கான்? இவனுங்களுக்கு உண்மை சொல்லணும்னா ஒண்ணுமே புரியல. அப்ப அந்த பொண்ணு என்ன பண்றா, ஒரு மேஜிக்கல் மிரர் அப்படிங்கிறத பயன்படுத்தி உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறா. இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் லெவல் உள்ளுக்குள்ள போறாங்க. போன உடனே ஒரு காட் லெவல் ஃபயர் அப்படிங்கிறது இவங்களை அட்டாக் பண்ணுது. அந்த பறவையா எப்பவும் போல கத்துது, ஐயோ ஃபயர் அட்டாக் பண்ணுது, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துது. மறுபடியும் லின்ஃபங் என்ன பண்றான், இங்க இருக்கக்கூடிய அந்த ஹெவன்லி எனர்ஜி இருக்கு இல்லையா, மொத்தத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிடுறான். அந்த ஒரு ஜேட் டிஸ்க் பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கு. அது வந்து சரியாகணும் அப்படின்னா இவ்வளோ எனர்ஜியுமே அதை அப்சர்வ் பண்ண வேண்டியிருக்கு. இதை அப்சர்வ் பண்ணி முடிச்சோன்னா அந்த ஒரு ஃபயர் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த பறவை கேக்குது, அப்போ இதெல்லாம் இல்யூஷனா அப்படின்னு கேக்குது. சரிவா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். இப்போ வெளியில இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னா, அந்த பையன் ரொம்ப லக்கிப்பா, நிறைய ஆர்டிஃபேக்ட்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு பேசுறாங்க. அந்த குட்டி பொண்ணு பாக்குறா, சரியான நோஸ் கட் அப்படிங்கறத கொடுக்குறா. அதாவது ஆர்டிஃபேக்ட் அப்படிங்கிறத வச்சிருந்தா மட்டும் போதுமா, அதை யூஸ் பண்றதுக்கு திறமை வேணும்ல, வயித்தெரிச்சல் படாதீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறா. இப்போ இவன் கேட்கறான், அவன் டேலண்டட் தான் ஒத்துக்கிறேன், ஆனா அவனால வந்து அந்த ஸ்டார் பேர்ல எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறான். இந்த பொண்ணு என்ன சொல்றா, நான் பார்த்ததுலேயே one of the best talent வந்து லின்ஃபங் தான், கண்டிப்பாக அவன் எடுத்துட்டு வருவான். அது மட்டும் இல்லாமல் அவன் ஆல்ரெடி 9th floor reach ஆயிட்டான் அப்படிங்கிறா. என்னது 9th floor reach ஆயிட்டானா? ஏமா கொஞ்ச நேரம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள மேலே போயிட்டானா அப்படிங்கிறான் இவன். ஸோ மேலே இவங்க தேடி வந்த அந்த ஸ்டார் பேர்ல் இருக்கு. இந்த ஒரு பறவை அடடா நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு போகுது. அது திரும்ப அட்டாக் பண்ணுதுங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டார் பேர்ல் தான், ஆனால் கேலக்ஸி பேர்ல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்றுமே இருக்கு. அது வந்து ட்ரூ காட் ஆர்டிஃபேக்டான். அதான் இவன் யோசிக்கிறான், ஏன் இதை அப்பா எடுத்துட்டு போல அப்படின்னு யோசிக்கிறான். இப்போ இந்த ஒரு பறவை ஐயோ மாஸ்டர் பக்கத்தில் இருந்தால் தான் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுச்சு. இவனுமே அந்த அட்டாக்கை தடுத்து அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணிடறான்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்றான், அந்த கிரியேஷன் ஜே டிஸ்கை வெளில எடுத்த உடனே அந்த கேலக்ஸி போல அப்படியே உள்ளுக்குள்ள அப்சர்வ் பண்ணிடுச்சுங்க. அதை அப்சர்வ் பண்ணி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இவங்க தேடி வந்த ஸ்டார் பேர்ல் இருக்கு. அந்த ஸ்டார் பேர்லை ரொம்ப ஈஸியாகவே எடுத்துட்டான். எடுத்துட்டு கீழே போறான். இவகிட்ட கொடுத்த ஹாப்பி பர்த்டே சொன்னா இவன் என்ன சொல்றா, இல்ல இல்ல இது வந்து ரொம்ப ப்ரெஷியஸா இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றா. ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இது கண்டிப்பா உனக்கான ஒரு கிஃப்டா இருக்கும், வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றான். இப்போ இந்த குட்டி பொண்ணு என்ன சொல்றா, உனக்கு வேணாம்னா சொல்லு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வெறுப்பேத்துறா. உடனே அவ என்ன பண்றா, ஓகே ஓகே நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லின்ஃபெங் கிட்ட இருந்து வாங்கிக்கிறாப்பா. இப்போ இந்த ஸ்டொமக் பர்னிங் பாய் என்ன தெரியுமா சொல்றான், அது வந்து ஒரு ஃபேக்கான ஆர்டிஃபேக்ட் அப்படின்னு சொல்றான். அதாவது நீ இந்த மாதிரி ஃபேக்கான ஆர்டிஃபேக்டை நிறைய பொண்ணுங்களுக்கு கொடுத்துருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறான். இப்போ நம்ம பறவை சும்மா இருக்குமா? அது என்ன சொல்லுதுன்னா, டேய் ரொம்ப ஓவரா பேசாத, ஏன் உனக்கு அவ்வளோ திறமை இருந்தா நீ ஒரு காட் ஆர்டிஃபேக்டை கொடுத்து பாரு, உனக்கு முதல்ல கொடுக்க மனசு வருமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசு. உனக்கு அந்த காட் ஓப்பன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே என் மாஸ்டர் ஆளை வச்சு அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துச்சு. இந்த பொண்ணு பாக்குறா, என்னது அட்டாக் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கேட்கறா. அவனா சொல்றான், இங்க பேர் அவன்கிட்ட காட் ஓப்பன் இருக்குலாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் சும்மா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறான். அதான் அவன் சொல்றா, இதுக்கு மேல இந்த மாதிரி ஏதாவது பண்ண உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு லின்ஃபெங் கிட்ட தனியாக பேசணும்னு கூப்பிட்டு போயிடுறான் அங்கேருந்து. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.